இவ்வருடத்தில் தென்படவுள்ள பிரதான விண்கல் மழைகளில் ஒன்று இன்று சனிக்கிழமை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் நாளையும் ஞாயிற்றுக்கிழமை நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய இரு தினங்களிலும் இரவில் தென்படவுள்ளதாக ஆத்தர் சி கிளார்க் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாளை அதிகாலை நான்கு மணிக்கும் ஐந்து மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வடக்கு கிழக்கு திசை வானத்தில் இந்த விண்கல் மழை தென்படவுள்ளது. மணிக்கு சுமார் எண்பது விண்கற்கள் தென்படும் என ஆதர் சி கிளார்க் மத்திய நிலையத்தின் தலைவரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளருமான பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார். இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் வானியல் ரீதியாக பல முக்கிய நிகழ்வுகள் நிகழ உள்ளன. ஜனவரி மாதம் விசேடமானது. தற்போது சூப்பர் மூன் பற்றி பலர் பேசுகின்றோம். அதற்கு மேலதிகமாக ஜனவரி மூன்று நான்கு சனி ஞாயிறு தினங்களில் இரவு வானத்தை பார்த்தால் பிரதான விண்கல் மழைகளில் ஒன்றை நாம் காண முடியும். பொதுவாக பார்ப்பதென்றால் அதிகாலை நான்கு ஐந்து ஆறு மணி போன்ற வேளைகளில், குறிப்பாக நான்கிற்கும் ஐந்திற்கும் இடைப்பட்ட வடக்கு கிழக்கு திசையில் இவை தென்படும். மணிக்கு சுமார் எண்பது விண்கற்களை நாம் எதிர்பார்க்கின்றோம். இது வால்வெளியிலிருந்து உருவானதல்ல, சிறு கோள்களிலிருந்து வந்த பகுதிகளாகவே கருதப்படுகின்றது. அடுத்து ஜனவரி மூன்றாம் தேதிக்கு இன்னொரு சிறப்பும் உள்ளது. உண்மையில் இவ்வருடத்தில் பன்னிரண்டு பௌர்ணமி தினங்கள் மாத்திரம் உள்ளன. பொதுவாக மாதத்துக்கு ஒன்றுதானே வரும். இம்முறை பதிமூன்று பௌர்ணமி தினங்கள் உள்ளன. மே மாதத்தில் இரண்டு உள்ளன. இந்த ஜனவரி மாதத்தில் ஒரு பௌர்ணமி உள்ளது. அந்த பௌர்ணமி தினத்தில் சந்திரன் ஏனைய நாட்களை விட அதிக பிரகாசமாக தெரியும். அதனால்தான் பலர் இதனை சூப்பர் மூன் என்கின்றார்கள். பொதுவாக தெரிவதை விட பதினான்கு வீதம் பெரிதாகவும் முப்பது வீதம் பிரகாசமானதாகவும் இது தெரியும். பழகிய ஒருவருக்கே இதனை அவதானிக்க முடியும். சந்திரன் உதிக்கும் போதே இதை பார்ப்பது மிகவும் நல்லது. சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வருகின்றது. மூன்றாம் தேதி பிற்பகல் இலங்கை நேரப்படி மூன்று முப்பத்தி இரண்டு மணியளவில் இது நிகழும். எனவே அந்த மிக நெருங்கிய சந்தர்ப்பத்தில் பௌர்ணமி ஏற்பட்டால் அப்போது சந்திரன் சற்று பெரிதாக தெரியும். பொதுவாக சந்திரன் பூமியைச் சுற்றி சுமார் மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நீள்வட்ட பாதையில் பயணிக்கின்றது.
இந்த நீள்வட்ட பாதையில் பூமிக்கு மிக அருகில் வரும் சந்தர்ப்பத்தில் பௌர்ணமி ஏற்பட்டால் அது சூப்பர் மூன் தென்படுகின்றது என்றார்.